Hi friends, welcome to our channel. இங்கே இப்போ ரொம்ப climate வந்து ரொம்ப சூடாச்சு, ரொம்ப ஹீட்டு, வெளியில் ஒன்றும் நிற்க முடியாத அளவுக்கு ஹீட்டு ஆச்சு. இனி மெயில எல்லாம் ஆகும்போது சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஹீட்டாக இருக்கும். அப்போ மெயில வந்து நாங்கள் லீவ் வர்றது காரணம் நாங்கள் தப்பித்தோம். ஏன்னா ஊரில் இல்லை வருவோம். இங்கே ஒன் மந்த்து ஒரு மந்த்து கழிஞ்சு வரும்போது எங்களுக்கு பயங்கர சூடாக தெரியும் இங்கே. இப்போ நான் lunch பண்ணி நிற்கேன். மாங்காய் ரெண்டு மாங்காய் இருந்து அதை ஊறுகாய் இடலான்னு நினச்சேன். வெஜிடேரியன் சாப்பாடானது கொண்டு நமக்கு சைட் டிஷ்ஷாட்டு இது போல் ஊறுகாயெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை ஏதாவது ஃப்ரை பண்ணது இருந்தாலும் நல்லாயிருக்கும். என்ன ஃப்ரை பண்ண மாதிரி ஒன்றுமே இல்லை. அப்போது manga oorukai பண்ணாலும் மாங்காய் நல்லா இருக்கும் ஊறுகாய். அப்போ இதை பண்ணலான்னு நினச்சேன். இது வந்து நான் இப்போ சிம்பிளாக தான் பண்ண போகிறேன். ஏன்னா இது ரெண்டு நாளில் கம்ப்ளீட் தீர்ந்து போகும். manga oorukai இங்கே எல்லாருக்கும் ஃபேவரெட்டு. அது கொண்டு சிம்பிளாக தான் பண்ணுவேன். மாங்காயில் உப்பும் போட்டு கடு தாளித்து இந்த மாங்காயில் எடுத்து இப்படி வீத்து வீற்ற போகிறேன். மா சிம்பிளாக தான். மிளகு பொடி இந்த டேரக்டுக்கு மாங்காயில் போட்டு அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ வெளுத்துள்ளி வந்து சதைச்சி இதில் போடணும். கடு வறுக்கும்போது வெளுத்துள்ளி, சாரி வெளுத்துள்ளின்னு நாங்கள் சொல்லுவோம், அதனால தான் அப்படி வந்தது. பூண்டு பூண்டு வந்து தொலியோடு தான் நான் இன்னும் சதைச்சேன். ஏன்னா அதுவும் ஒரு தனி டேஸ்ட்டு நம்ம தொலியோட சதைச்சி போடும்போது. அப்போ இப்போ நமக்கு கடு வறுத்து மாங்காய் ஊறுகாய் பண்ணலாம். இந்த பக்கம் வந்து ரைஸ் வந்துட்டுருக்கு. இப்போ நான் குக்கரில் வந்து ரைஸ் வைக்கலை. ஏன்னா சம்பா வரி சம்பா வரியாக இருக்கும்போது தான் குக்கரில் வைக்கிறது, அது நிறைய வேவு. அதனால இது வந்து சாதா அரி. அப்போ அது குக்கரில் வச்சா நல்லா இருக்காது. அதனால் நான் சரி அந்த பாத்திரத்தில் தான் வைக்கியது. இன்னும் வந்து நான் காய்கறி ஒன்றும் கட் பண்ணி வைக்கலை. காய்கறி கட் பண்ண டைம் கிட்டலை. காய்கறி கட் பண்ணி நம்ம நேரமே வச்சா நம்மளை வே குக்கிங் வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். இன்னும் எனக்கு கட் பண்ண டைம் கிட்டலை. நம்ம ஃபோனில் ரீசார்ஜ் பண்ணி முடிய டைம் ஆகும்போது, ரீசார்ஜ் பேலன்ஸ் முடிய டைம் ஆகும்போது நம்ம எல்லோரையும் கால் பண்ணுவோம்ல, அதே போல் தான் எனக்கு ரீசார்ஜ் முடியாத மாதிரி இருந்தப்போ நான் கால் பண்ணேன் எல்லோரையும். அப்போது எனக்கு ஃபோன் பேசுனதில் எனக்கு காய்கறி வெட்டக்கணும் டைம் கிட்டலை, அதனால் வெட்டலை. இப்போ நம்மளை manga oorukai வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. எங்களை வீட்டில் manga oorukai சீக்கிரம் தீர்ந்து போகும். எல்லாருக்கும் அவ்வளோ ஃபேவரேட் manga oorukai. ஷானுக்கெல்லாம் பயங்கர ஃபேவரேட். சும்மா சாப்பிட்டு நடப்பா, அவளுக்கு அவ்வளோ ஃபேவரெட்டு.
எனக்கு இன்னைக்கு காய்கறியை கட் பண்ணி குக் பண்ணும்போது டைம் ரொம்ப லேட் ஆகும். இன்னும் என்ன பண்ண போகிறேன்னா beans thoran வைக்க போகிறேன். அதுபோல் பீட்ரூட் இருக்குது. பீட்ரூட் வந்து பச்சடி பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இங்கே beetroot thoran வைக்கிறத விட பச்சடி தான் எல்லாருக்கும் பயங்கர விருப்பம். அதனால் beetroot pachadi பண்ணி beans thoran வைக்க போகிறேன். அடுத்து மோர் ரெடி பண்ண போகிறேன். இங்கே போய் கிளைமேட்டு சூடாச்சு, அப்புறம் டெய்லி மோர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா அது நல்லா கொஞ்சம் கூலிங்காக இருக்குது நமக்கு. அது காரணம் மோரும் பண்ணணும் எனக்கு. இப்போ நான் வந்து பீன்ஸு கட் பண் க்ளீன் பண்ணி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ எல்லாருமே வந்து வெஜிடபிள் போர்டில் தான் காய்கறி எல்லாம் கட் பண்ணணுன்னா என்கிட்ட இருக்குது வெஜிடபிள் போர்டு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் அதில் கட் பண்ணதில்லை. என்னெங்கிலும் எடுத்து கட் பண்ணாதான் உண்டு. ஏன்னா எனக்கு வெஜிடபிள் கட் அது கட்டிங் போர்டில் கட் பண்ணால் வந்து ரொம்ப ஸ்லோ ஆகுது. ஏன்னா நமக்கு அந்த பழக்கம் இல்லை, கையில் கட் பண்ணி கட் பண்ணி அந்த பழக்கம். அது காரணம் எனக்கு கட்டிங் போர்டில் கட் பண்ணும்போது ரொம்ப டைம் ஆகுது. அப்போ இன்னும் ஆல்ரெடி டைம் லேட் ஆச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா கை உண்டே கட் பண்ணேன். கையில் கட் பண்ணும்போது நம்ம பயங்கர ஸ்பீடாட்டு ஈஸியாக கட் பண்ணி முடியும் எனக்கு. அது கொண்டு கையில் தான் கட் பண்ணது. முக்கால்வாசி நான் கையில் தான் கட் பண்ணுவேன். க அது கட்டிங் போர்டில் கட் பண்ணாரில்ல. எனக்கு அது வீடியோக்கு ஏதாவது கட் பண்ணணும்னா அப்படி கட்டிங் போர்டு எடுக்கிறதில்ல, அதை எடுக்கிறதில்ல. இப்போ வந்து சோறு ஒரு அடுப்பில் ரெடி ஆகுது, இன்னொரு அடுப்பில் வந்து முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அந்த அடுப்பு வேஸ்ட்டு, அது ஒன்றும் வைக்கல, ஃப்ரீயாக இருக்குது. அப்போ அதில் முட்டை வைக்கலனாலும் முட்டை வேக வச்சு அதுவும் வெந்து ஆஃப் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பீன்ஸ் வந்து க வெட்டி முடியாராச்சு. இதையும் தோரம் வைக்கணும். ஃப்ரீ டைமில் நம்ம இதே போல் சும்மா இருக்கும்போது காய்கறியெல்லாம் வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஈஸி தான் வேலையெல்லாம். அப்படி வைக்க நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நைட்டே காய்கறியெல்லாம் வெட்டி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. அப்போ நான் அப்படி வைக்கிறதில்ல, ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கிறதில்ல. இதுபோல் ஃப்ரீயாக இருக்கும்போது கட் பண்ணுவேன். அன்னன்னைக்கு அன்னன்னை கட் பண்ணி வைக்கிறது. இப்போ நம்மளை பீன்ஸு ரெடி ஆகிட்டுருக்கு. beans thoran எல்லாருக்குமே தெரியும் வைக்க. என்னோடய கேமரா ஸ்டாண்டுன்னு சொல்லி அது எப் ஒரு கேமரா ஸ்டாண்ட் வாங்கினது, அது என்ன சொல்ல, அது நல்லாவே இல்லை.
லூஸாக இருக்குது. அப்படியே ஃபோன் அதில் வச்சோன்னா கீழே கீழே வந்து விழுந்துட்டே இருக்குது. அந்த ஸ்டாண்டோட நீளம் நீளத்தில் வைப்போம் இல்லை, பொக்கத்தில் நம்ம வைப்போம், அது வந்து லூஸாக கீழே விழுந்து விழுந்தே இருக்குது. கேமரா ஸ்டாண்டு நல்லா இல்லை. நமக்கு வீடியோ எடுக்கும்போது நம்மளை இந்த கேமரா ஸ்டாண்ட் ஆகட்டும் கேமரா ஆகட்டும் நல்லா இல்லைங்க, நமக்கு வீடியோ எடுக்கலாம் அந்த மனசு வரவே வராது. இப்போ நான் இந்த கேமரா ஸ்டாண்டு எங்கெல்லாம் ஃபிட் செய்து வச்சுருப்பேன்னு எனக்கு தான் தெரியும். இப்போ ஒரு விதத்தில் வந்து ஒரு சைடில் கொண்டு வச்சுருக்கேன். இனி என்னோடய முதல் வேலையை ஒரு நல்ல ஒரு கேமரா ஸ்டாண்ட் வாங்கணும். ஏன்னா இது சுத்தமாக ஒர்க் ஆகல. ஏன்னா ஒரு சைடு நமக்கு ஒரு சைடு வளையும், இன்னொரு சைடு வளையவே வளையாது கேமரா. அப்போ எப்போவும் செல்ஃபி ஸ்டா இது வச்சு தான் ஃப்ரண்ட் கேமரா வச்சு தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது எனக்கு. அது காரணம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த கேமரா ஸ்டாண்ட் ஒன்று தான் இனி முதல்ல வாங்குறத வேலை எனக்கு. இப்போ நம்மளை பீன்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கு. பீன்ஸுக்கு தேங்காய் அரைக்கணும். நான் தேங்காய் எடுத்து உடச்சப்போவே தேங்காய் வந்து சிரட்டையிலேருந்து கலந்து வந்து இங்கே இப்போ கிளைமேட் சூடானது காரணம் தேங்காய் எல்லாம் தண்ணி எல்லாம் வற்றி போய் உணங்கி அப்படியே சிரட்டையிலேருந்து கலந்து வர அளவு எல்லா தேங்காயும் அப்படி தான் வருது. ஆனால் எனக்கு இது ரொம்ப விருப்பம் இப்படி வர்றது. ஏன்னா துருவலையில் துருவதை விட இது போல் நம்ம கை கொண்டு கட் பண்ணிட்டு பண்ணது ரொம்ப ஈஸி. என்னோடய துருவலைன்னு பார்த்தா பாதி தேங்காய் கீழே துரும்ப பாதி தேங்காய் கீழே விழும், பாதி தான் கிட்டும். ஏன்னா ஒரு அட்டத்தில் தான் துருவலை வச்சிருக்கு, அது இடம் இல்லை அது கொண்டு. இப்போது பழைய மிக்சின்னா இது போல் தேங்காய் துரு தேங்காய் நம்ம இது போல் சிரட்டையிலேருந்து எடுத்து கட் பண்ணி எடுத்தால் அரையவே அரையாது. இப்போ புதிய மிக்சி ஆனதான ரொம்ப ஈஸி வேலை. இந்த தேங்காயை கட் பண்ணி நல்லா சூப்பராக அரையும். அது கொண்டு இதுவே ஈஸியாக இருக்குது. இப்படி நம்ம தேங்காயை கட் பண்ணி அரைக்கியது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி கொடுக்கும். தோரனுக்கு அப்படி தேவையில்லை, பீட்ரூட் பச்சடிக்கு ஃபைன் பேஸ்ட்டாக தேவைப்படுதில்லை. ஆனால் சூப்பராக அரைச்சி நான் எடுத்தேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்தேன். நம்ம beetroot pachadi வைக்கும்போது தேங்காய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் beetroot pachadi நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். பீட்ரூட்டு நான் ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சு அதையும் மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் வச்சேன் நேரமே வச்சுட்டேன். இப்போ நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இதில் நம்ம கடு வறுத்துண்டு பின்ன நமக்கு தயிர் விட்டு கொடுக்கணும். அப்போ நம்மளா டேஸ்டியான beetroot pachadi ரெடி ஆகும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது நமக்கு சோறு கூட எல்லாம் சாப்பிட. இனி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம் நமக்கு. இப்போ நம்மளை beetroot pachadi ரெடியாச்சு. இதில் நமக்கு இனி தயிர் விட்டு கொடுக்கணும்.
இப்போ நான் தயிர் விட்டு கொடுக்க போகிறேன். தயிர் வந்து கட்டி கட்டிய பாத்திரத்தில் இருந்தது அப்படியே எடுத்து ஊற்றினா நம்மளா பச்சடியில் வந்து அங்கங்கே துரு துருன்னு இருக்கும், அது பார்க்க நல்லா இருக்காது. அது காரணம் நான் தயிர் என்ன பண்ணேன்னா மிக்சியில் ஜஸ்ட் ஒன்று கறக்கி எடுத்தேன். அப்போ அது நல்லா இருக்கும் நமக்கு பார்க்கறதுக்கு. மற்றது ஒரு மாதிரி திருதிருன்னு இருக்கும். அப்போ மோருக்கு இதை எடுக்கலாமில்ல, அது வந்து மிக்சியில் ஒன்று கறக்கி எடுத்தேன். இப்போ நம்மளை பச்சடி ரெடியாச்சு. மீதி இருக்கிற தயிரை வந்து நான் மோர் பண்ண போகிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் பச்சை மிளகு, கொஞ்சம் கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு போட்டு சூப்பரான நம்மளை மோர் ரெடியாகும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய lunch. இப்போ எல்லாம் பாத்திரத்தில் ஆக்கி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி பாத்திரம் எல்லாம் கழுவியாச்சு.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு lunch வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க, லைக் ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். இப்போ நான் வேலையெல்லாம் முடித்து நானும் ரெடியாகி வந்தாச்சு. இங்கே கரண்ட் இல்லை, அதை லைட் இல்லை. இப்போ இந்த க வெளியில் உள்ள வெளிச்சத்தில் தான் வீடியோ எடுக்குதேன். அப்போது எல்லோரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே எனக்கு lunch வீடியோ இல்லாத வேறு என்னத்தை நான் போடக்கு, ஊரில் இங்கே நமக்கு ஏதாவது போடலாம். எங்கே எங்கே வெளியில் உள்ளதெல்லாம் காட்டி ஏதாவது எல்லாம் போட முடியும். ஊரை காட்டி ஊரில் உள்ளதெல்லாம் காட்டி போட முடியும். இங்கே எனக்கு இந்த என்னது இல்லை lunch வீடியோ தான் போட முடியும். எனக்கு குக்கிங், எனக்கு கிச்சன் அடுக்கலையில் உள்ள என்னெல்லாம் நான் பண்ணுதேன் அதுதான் போட முடியும். இங்கே சூடு பயங்கர, கரண்டும் இல்லை. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த எனக்கு என்ன இல்லை lunch. இனி அடுத்த நெக்ஸ்ட் மந்த் ஊருக்கு போவேன். அப்போ அங்கே ஊரில் உள்ள எல்லாம் நான் வீடியோ போடலாம். என ஊர், என வீடு நிறைய இருக்குது போடக்கு. அப்போ அதெல்லாம் போடலாம். அப்போ வீடியோக்கு எல்லோரும் சப்போர்ட் ஆகிங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் பாய்.